omshanti. 5/10/2024 முரளிக்கான கேள்வி பதில்களை பார்க்கலாம். ஃபஸ்ட் கொஸ்டின், பாபா என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அந்த சன்னியாசிகளின் சந்நியாசம் மற்றும் உங்களுடைய சந்நியாசத்திற்கும் உள்ள வித்தியாசம் என்ன அப்படின்னு கேள்வி கேட்டிருக்காங்க. அதுக்கான ஆன்சரு, அந்த சன்னியாசிகளுடையது எல்லைக்குட்பட்ட சந்நியாசம். வீடு வாசலை விட்டுட்டு காட்டுக்கு போயிடுறாங்க. அவங்க வீடு வாசலை விடுறது மாதிரி நம்மெல்லாம் வீடு வாசலை விடணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அது ஒரு புறம் நல்லதுனாலும் இன்னொரு புறம் கெட்டதுமா இருக்குது. ஏன்னா அவங்களுக்கு காட்டுக்கு போனோன்னே குடும்பத்துடைய நினைவெல்லாம் வரும். அது கண்டிப்பாக வராமல் இருக்காது அப்படின்னு பாபா சொல்லியிருக்காங்க. அது மாதிரி அது ஹடயோகம். இந்த முழு உலகமுமே முட்கள் நிறைஞ்ச காடு அப்படிங்கிறது அவங்களுக்கே தெரியலை. அவங்க நகரத்துலேருந்து காட்டுக்குள்ளே போய் வசிக்கிறாங்க. அவங்களுடையது முக்தி மார்க்கம், நம்மளுடையது குடும்ப மார்க்கம். தேவதைங்க இறங்கும் மார்க்கத்தில் செல்லும்போது பாரதத்தை தாங்குறதுக்கு கண்டிப்பாக தூய்மை வேணும். அதுக்கு சன்னியாசிகள் மிகவும் உதவி செய்கிறாங்க அப்படின்னு பாபா சொல்கிறாங்க. செகண்ட் என்னென்னா, அமைதியின் ஆஸ்தியை சிவபாபா கிட்டேருந்து எப்படி நாம் பெற்றுக்கொள்கிறோம்? அதுக்கான ஆன்சரு, ஆத்மாக்களாகிய நம்ம அனைவருமே சாந்தி தாமத்தில் தான் இருந்திருக்கிறோம். அமைதி தேவா வாங்க, இந்த துக்க உலகத்திலிருந்து எங்களை விடுவிச்சு அமைதியை கொடுங்க அப்படின்னு தான் நம்ம பாபாவை அழைச்சிக்கிட்டே இருந்திருக்கிறோம். மனிதர்களுக்கு இப்போ அமைதி தேவைப்படுது. பாபா எப்பொழுதுமே அமைதி கடலாக இருக்கிறாரு. இப்போ நம்ம சிவபாபா கிட்டேருந்து அமைதியின் ஆஸ்தியை அடைஞ்சிக்கிட்டு இருக்கிறோம். அமைதியும் சுகமும் ஒரு பாபா கிட்ட இருந்து தான் கிடைக்கிது. பாபாவை நினைவு செஞ்சு நமது பாவத்தோட சுமையை இறக்கப்பட்டாதான் சாந்தி தாமத்துக்கே நம்ம போக முடியும். அப்போ அமைதியை முக்தின்னு சொல்லப்படுது அப்படிங்கிறாங்க பாபா. நெக்ஸ்ட்டு, கதி சத்கதிக்கான அர்த்தம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. கதின்னா சாந்தி தாமத்தை கதின்னு சொல்லப்படுது, சுகதாமத்தை சத்கதி அப்படின்னு சொல்கிறோம். நெக்ஸ்ட்டு, எது எதுவெல்லாம் பொய்யானதுன்னும் 4 உலோகங்கள் பற்றியும் பாபா என்ன கூறியிருக்கிறாரு? துவாபரயுகத்திலிருந்து ராவணராஜ்யம் ஆரம்பமாகுது. ராவணனாலேயே அசுரன்தான். அசுரன் ஒருபோதும் உண்மையெல்லாம் பேச முடியாது. அதனால தான் மாயை பொய்யானது அப்படிங்கிறாங்க. நம்ம தமிழ் சித்தர் கடுவெளி சித்தர் கூட சொல்லியிருக்கார்ல, காயமே இது பொய்யடா, வெறும் காற்றடைத்த பையடா, மாயனார் குயவன் செய்த மண்பாண்டம் ஓடடான். அந்த மாதிரி இது ஒரு மாயை தான், சரீரமும் மாயை தான் அப்படின்ட்டு இருக்காங்க. அந்த மாதிரி பாபா கேட்குறாங்க, ஆத்மாவும் பொய்யானதாக இருக்குதுன்னா சரீரமும் பொய்யானது தானே அப்படின்ட்டு இருக்காங்க. உலோகங்கள் 4, அதில் தங்கம், வெள்ளி, தாமிரம், இரும்பு இருக்குது. சத்யுகத்தில் நம்ம சுத்தமான தங்கமாக இருந்திருக்கிறோம். எல்லாமே தங்க புத்தி, தங்கத்தை நம்மளுடைய ஆத்மா வந்து ரொம்ப சதோ பிரதானமாக தங்கமாக இருந்திருக்குது. அதில் வெள்ளி, தாமிரம், இரும்பு சேரும்போது கலப்படம் ஏற்பட்டுடுது. அப்போ யோக பலத்தின் மூலம்தான் எல்லா கலப்படமும் நீங்கி சுத்தமான தங்கமாக நம்ம திரும்ப ஆகிறோம். இதை தான் கோல்டன் ஏஜ் அப்படின்னு சொல்கிறாங்க. உலகமே தங்க யுகமாக ஆகும்போது சதோ பிரதான 5 தத்துவங்கள் மூலமும் நமக்கு சரீரம் கிடைக்கிது. அப்போ ஆத்மா சதோ பிரதானமாக ஆயிடுச்சு அப்படின்னா சரீரமும் கண்டிப்பாக சதோ பிரதானமாக ஆயிடும். நெக்ஸ்ட் கொஸ்டின், அழிவற்ற சிம்மாசனத்தை பற்றி பாபா என்ன சொல்லியிருக்காங்க? ஆத்மா 2 புருவ மத்தியில் ஜொலிக்குதுன்னு மட்டும்தான் நம்ம மனிதர்கள் சொல்கிறாங்க. நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா ஆத்மா அழிவற்றது, அதனுடைய சிம்மாசனம் இந்த சரீரம்னு நம்ம சொல்கிறோம். சீக்கியர்கள் அழிவற்ற சிம்மாசனம்னு மரத்தாளால் அமிர்தரசில் செஞ்சு வச்சுருக்காங்களாம். ஆத்மா ஒரு சிம்மாசனத்தை விட்டுட்டு இன்னொன்று எடுக்குது. சரீரம்ங்கிற சிம்மாசனம் முதல்ல சின்னதாக இருக்குது. ஒரு குழந்தையா இருக்கிறப்ப கர்மேந்திரியங்கள்லாம் சின்னதாக தான் இருக்கும். அப்புறம் வளர வளர தான் பெருசாகுது. அதே மாதிரி ஆத்மா சின்னது பெருசுலாம் ஆகாது. எல்லா மனிதர்களுடைய அழிவற்ற சிம்மாசனமும் இந்த புருவமத்தி தான். யாருக்குமே இது தெரியலை, புருவமத்தியில் தான் ஆத்மா இருக்குங்கிறது யாருக்குமே தெரியலை அப்படிங்கிறாங்க. அதே மாதிரி சத்யுகத்தில் முதல் தரமான கோல்டன் ஏஜ் சிம்மாசனம் நமக்கு கிடைக்கிது. பிறகு ஆத்மாவுக்கு சில்வர், காப்பர், அயன் ஏஜ்னு சிம்மாசனமும் கிடைக்கிது. பாபாவை நினைவு செஞ்சோம் அப்படின்னா ஆத்மாவில் உள்ள அழுக்கெல்லாம் நீக்கப்பட்டு தெய்வீக சிம்மாசனம் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிறாங்க பாபா. நெக்ஸ்ட்டு, கடைசியில் வரும் ஆத்மாக்களை பற்றி பாபா என்ன கூறியிருக்கிறாரு? அதுக்கான ஆன்சர் என்னென்னா, கடைசியில் வரக்கூடிய ஆத்மாக்களுக்கு மிகவும் கொஞ்சம் நடிப்பு தான் இருக்குதுங்கிறாங்க. மற்ற நேரம் சாந்தி தாமத்திலேயே அவங்க இருக்கிறாங்க. சொர்க்கத்தில் வரவே முடியாது. கடைசியில் வரக்கூடியவங்க அங்கேயே கொஞ்சம் சுகம், அங்கேயே கொஞ்சம் துக்கத்தையும் அடைகிறாங்க. எப்படி தீபாவளி நாளில் எவ்வளவு அதிக கொசுக்கள் வருது, காலையில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா எல்லா கொசுக்களுமே இறந்து போயிருக்கும். அந்த மாதிரி கடைசியில் வரக்கூடிய மனிதர்களுக்கும் அந்த அளவுக்கு தான் மதிப்பு இருக்குது. எப்படி விலங்குகள் கொஞ்ச நாட்கள் தானே உயிர் வாழக்கூடியது, அதே மாதிரி தான் மனிதர்களும் கொஞ்ச நாட்கள் இருந்துட்டு போயிடுவாங்க அப்படிங்கிறாங்க பாபா. கிறிஸ்துவ ராஜ்யம் கிருஷ்ண ராஜ்யம் பற்றி பாபா என்ன கூறியிருக்கிறாரு? அதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னா, அந்த சமயத்தில் பார்த்திங்கன்னா பாரதவாசிகளை விட கிறிஸ்தவர்களோட எண்ணிக்கை அதிகமாக இருந்திருக்கு. அவங்க இன்னும் புத்திசாலிகளாகவே இருக்கிறாங்க. பாரதவாசிங்க 100% புத்திசாலிகளாக இருந்திருக்கிறாங்க. இப்போ புத்தியற்றவராக ஆயிட்டாங்க. ஏன்னா அவங்க தான் 100% சுகத்தை அடைஞ்சிருக்காங்க. பிறகு 100% துக்கத்தையும் அடைகிறாங்க. அவங்க பின்னால் தான் வர்றாங்க. கிறிஸ்துவ ராஜ்யத்திற்கும் கிருஷ்ண ராஜ்யத்திற்கும் கூட சம்பந்தம் இருக்குது. கிறிஸ்தவர்கள் தான் ராஜ்யத்தை அபகரிச்சிருக்கிறாங்க நம்மக்கிட்டேருந்து. கிறிஸ்துவ ராஜ்யத்திடமிருந்து தான் ராஜ்யம் கிடைக்கணும். திரும்ப நம்ம அவங்கள்ட்டேருந்து நம்ம திரும்ப வாங்க போகிறோம். இந்த சமயத்தில் கிறிஸ்தவர்களின் ஆதிக்கம்தான் அதிகமாக இருக்குதுங்கிறாங்க பாபா. கஜினி முகமது நம்ம பாரதத்தில் படையெடுத்து இங்கே இருந்த செல்வம், வைரம், வைடூரியங்கள்லாம் கொள்ளையடிச்சிட்டு போயிட்டார். அவர் கொள்ளையடிச்சிட்டு போனால் தான் இப்போ இருக்கிற வெளிநாடுகள்லாம் அப்படிங்கிறாங்க பாபா. இப்போ அந்த மாதிரி இப்போ வந்து பாரதம் ஏழையாயிடுச்சு. அதை வெளிநாட்டினர் கண்டிப்பாக திருப்பி செலுத்தக்கூடிய நேரம் வரும் அப்படிங்கிறாங்க. நெக்ஸ்ட் கொஸ்டின், சகஜயோகி ஆகிறதுக்கு பாபா கூறும் யுக்தி என்ன? அதுக்கான ஆன்சரு, வாழ்க்கையில் சில நேரம் ஏதாவது கர்மத்தோட கணக்கு வழக்கு முன்னால் வருதுன்னா அதன் காரணமாக மனசை அசைக்காதீங்க, ஸ்திதியை மேலே கீழே கொண்டுட்டு வந்துடாதீங்க, அதை தூரத்திலிருந்தே கண்டுபிடிச்சி அழிச்சிருங்க. இப்போது யுத்தம் செய்பவராக ஆகாதீங்க. சர்வசக்திவான் பாபா துணையாக இருக்கிறாரு அப்படிங்கிறப்ப மாயை உங்களை அசைக்கவே முடியாது. அதுக்கு நிச்சயத்தின் அஸ்திவாரத்தை நடைமுறையில் கொண்டுட்டு வாங்க. பாபா மேலே முழு நிச்சயம் இருக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து மாயை நம்மளை அசைக்க முடியாது. அந்த மாதிரி மேலும் நேரப்படி பயன்படுத்துங்க. அப்போது சகஜ யோகியாக ஆயிடுவீங்க. இப்போ நிரந்தரமான யோகி ஆகுங்க. யுத்தம் செய்யக்கூடிய யுத்த வீரனாக இருக்காதீங்க அப்படிங்கிறாங்க பாபா. நெக்ஸ்ட்டு, டபுள் லைட்டாக இருக்க என்ன செய்யணும்? டபுள் லைட்டாக இருக்கணும் அப்படின்னா தன்னுடைய அனைத்து பொறுப்புகளின் சுமையை பாபாவிடம் ஒப்படைத்து விடுங்க. omshanti.